நூல் அறிமுகம். வைதேகி பாலாஜி அவர்களின் சட்டம் என்ன சொல்கிறது அறிமுகம் செய்ய வருகிறார் ரமாதேவி ரத்னசாமி அவர்கள். எழுத்தாளர், அரசு பள்ளி ஆசிரியர், பணிக்கென பல விருதுகள் வென்றவர். இவர் எழுதி வெளிவந்துள்ள கனவுகள் மெய்ப்படட்டும் கட்டுரை தொகுப்பு பரவலாக கவனம் பெற்றது. 2014-15 ஆண்டுகளில் ஐநா சபையில் ஆசிரியர் பேச்சாளராக கலந்து கொண்டு உரையாற்றியுள்ளார். அடுக்களை டு ஐநா தொடரில் அவரது ஐநா அனுபவங்களை நகைச்சுவையுடன் விவரித்திருக்கிறார். அடுத்து இலங்கை எழுதி தீரா சொற்கள் என்கிற பெயரில் இலங்கை அனுபவங்களையும், என்ன செய்கிறது ஐநா, பெண் கல்வி தடைகள் உடைப்படும் தருணங்கள் என்கிற கட்டுரை தொடர்களையும் நம் வலைத்தளத்தில் அழகாக எழுதியிருக்கிறார். இம்மூன்று தொடர்களும் ஹெர் ஸ்டோரிஸ் வெளியீடாக புத்தகங்களாக வெளிவந்துள்ளன. இது தவிர பிள்ளையாரும் 22 நண்பர்களும் என்ற இளையோர் நாவலையும் எழுதியுள்ளார். எழுத்தாளர் ரமாதேவி ரத்னசாமி அவர்களை நூல் அறிமுகம் செய்ய அழைக்கிறேன்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த நிகழ்வின் தலைவராக இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். எனக்கு கொடுத்த புத்தகம் சட்டம் என்ன சொல்கிறது, வழக்கறிஞர் வைதேகி பாலாஜி அவர்கள் எழுதியது. நாங்கள் எங்களோட ஹெர் ஸ்டோரி இதில் ஒரு குட்டியான க்யூட்டான பட்டாசு அப்படின்னு சொல்லிட்டு காணவங்கள எங்கே போயிட்டாங்க, கோகிலா பட்டாசு தான், தீபலட்சுமி தீபலட்சுமி சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம சிறப்பு விருந்தினர் ஒரு 10,000 வாழா மாதிரி வெடித்து நம்மளை எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரி திரைப்படங்கள் சித்தரித்து வச்சிருக்கிற மாதிரி ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஒரு காவலர் அப்படின்னா ரொம்ப முரட்டுத்தனமாக இருப்பாங்க, அவங்களுக்கு நகைச்சுவையாகவே பேச தெரியாது. இப்படி தான் நம்முடைய சினிமா படங்கள் திரைப்படங்கள் நமக்கு ஒரு கற்பிதத்தை உண்டாக்கியிருக்கு. ஆனால் இன்றைக்கி அதையெல்லாம் உடச்சி துவம்சம் பண்ணி ரொம்ப அட்டகாசமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தீபலட்சுமி ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டாங்க, என்னால் முடியல, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு அரங்கில் அவங்க முன்னாடி பேச கிடைத்த வாய்ப்பை மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகத்தான் நான் நினைக்கிறேன். இந்த சட்டம் என்ன சொல்கிறது அப்படிங்கிற நூல் வழக்கறிஞர் வைதேகி பாலாஜி அவங்க எழுதியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான இந்த ஹெர்ஸ்டோரிஸினுடைய புத்தக வெளியீடுகளில் இது ஒரு மிக முக்கியமான நூலாக நான் பார்க்குறேன். ஏன்னா நாங்கள் எல்லாருமே எல்லா விஷயங்கள் நிறைய விஷயங்களை எழுதிக்கிட்டே இருக்கோம். பெண்ணியம் சார்ந்த நிறைய புத்தகங்கள் வருது, பயணங்கள் சார்ந்த பயணக்கட்டுரைகள் நிறைய வருது. அது போல் அந்த சமயங்களில் பெண்களுடைய துயரங்களை சொல்லக்கூடிய சிறுகதைகள் கதைகள் எல்லாமே வந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய பெண்களுக்காக என்னென்ன சட்டங்கள்லாம் இருக்குது, அந்த சட்டங்கள் எப்படி நடைமுறையில் இருக்குது, அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம், அதற்கான என்ன மாதிரியான தீர்ப்புகள் வருது அப்படிங்கிறத பற்றி மிக தெளிவான ஒரு, எப்படி நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு கோனார் நோட்ஸ் நமக்கு தேவைப்படுதோ அது மாதிரி ஒரு நோட்ஸ் மாதிரி இந்த நூலை வடிவமைச்சிருக்காங்க. அவங்க வெறுமன சட்டத்தங்க மட்டும் சொல்லிட்டு போகாமல் அந்த சட்டம் சார்ந்த கேசஸ் என்னென்ன கேசஸ்லாம் எந்தெந்த ஊர்லலாம் பதிவாயிருக்கு, அதை இந்தியா ஃபுல்லாகவே சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கு வெளியே இருக்கக்கூடிய நாடுகள்லையும் இது போன்ற வழக்குகள் பதிவாகிருக்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அந்த வழக்குகள் எப்படி வாதாடினாங்க, வழக்கறிஞர்கள் வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு வாதாடினாங்க, அதற்கு என்ன மாதிரியான தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது வந்து மிக மிக பெண்களுக்கு ஒரு ஊன்றுகோல் போல மிக பயனுள்ள ஒரு நூலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல எடுத்ததுமே நானும் கொஞ்சம் பயந்துக்கிட்டே தான் வாசிக்க ஆரம்பித்தேன். சட்டத்தை பற்றி எப்படி ரொம்ப நிறைய ஆர்டிகிள்ஸாக வரும், அதில் நம்பர்ஸ் எல்லாம் வரும், இதை எப்படி பேச போகிறோம், இதை எப்படி வாசிக்க போகிறோம் அப்படின்னு. ஆனால் முதல் டாப்பிக்கே எதை பற்றி சொல்லியிருந்தாங்கன்னா, அரசு ஊழியர்களினுடைய இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறதுனால இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதனால யார் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப ஃப்ளோவில் ரொம்ப அட்டகாசமாக சொல்லியிருந்தாங்க. அது ஏன்னா அந்த இரண்டாவது ஆண்கள், அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய ஆண்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அதற்கு பிறகு அந்த திருமணத்தால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறது பெண்கள் தான் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து 5 வகையான சட்டங்களை வந்து அவங்க தாண்டி கடந்து வர வேண்டியிருக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படின்னு. அது என்னென்னா, இந்து திருமண சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய அரசியலமைப்பு சாசனம், தமிழ்நாடு ஓய்வூதிய விதிகள், தமிழ்நாடு அரசு பணியாளர்களின் நன்னடத்தை விதிகள். இந்த அத்தனை சட்டங்களையும் இத்தனை இதையும் கடந்து தான் பெண்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த இரண்டாவது ஆண்கள் இரண்டாவது திருமணம் முடிக்கும் போது நல்லபடியாக அது கடைசி வரைக்கும் போனால் பரவாயில்ல, அதுக்குள்ளே இடையில சிக்கல் வந்துச்சுன்னா அந்த திருமணமே செல்லாத திருமணம் ஆயிரும். அப்போது அதில் பாதிக்கப்படுறது பெண்கள் தான். அதே சமயத்தில் சப்போஸ் அந்த ஆண்கள் இறந்து விட்டாலோ அவங்களுக்கான பணப்பலன்களை பெறும் பொழுதும் இது வந்து மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது, அவங்களுக்கான எந்த விதமான பணப்பலன்களும் கிடைக்காது அப்படிங்கிறத மிக தெளிவாக அந்த கேசஸோடு சேர்த்து சொல்லியிருந்தாங்க. அதில் சொல்லியிருந்த ஒருவர் கடைசியில் எப்படி முடிச்சிருக்காங்க அப்படின்னா, அங்கீகாரத்துக்கு அரசு வேலையும் 3 வேளை சோற்றுக்கு சம்பளமும் முக்கியம் என்பதாலும் வேலை பறிபோகும் தண்டனை கிடைக்கும் என்ற பயத்தினாலும் தான் இது போன்ற முறையற்ற திருமணங்கள் தவிர்க்கப்படுகின்றன, அப்படி தவிர்க்கப்படலாம் அப்படிங்கிறதோட முடிச்சிருக்காங்க. இன்னும் ஆனால் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நிறைய இடங்கள்ல இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் கூட இந்த மாதிரி இந்த சட்டம் இப்படி ஒன்று இருக்கிறதுனால இதனுடைய சதவீதம் வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்த டாபிக் வந்து ஜீவனாம்ச சட்டங்கள். யார் யாரெல்லாம் ஜீவனாம்சம் கேட்கலாம், ஒரு டிவோர்ஸ் நடக்கும்போது யார் யாருக்கெல்லாம் ஜீவனாம்சம் கொடுக்கலாம், அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது அப்படிங்கிறத மிக தெளிவாக கொடுத்துருக்காங்க. குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு 125/4 இதுதான். இது பெண்களுக்கே பாதகமாக முடிகிற மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து நிறைய டிவோர்ஸ் கேசஸ்லாம் பார்க்குறோம். சினிமா நடிகைகள் பற்றி பேசும்போது சொல்கிறோம், நிறைய வாங்கிட்டு போயிட்டாங்க, ஜீவனாம்சமாக நிறைய வாங்குறாங்க, மொத்தமாக அந்த செட்டில்மெண்ட் அப்போ ஆண்களோட சொத்தையே பறிச்சுக்கிற அளவுக்கு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிலாம் நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். ஆனால் எத்தனை தீர்ப்புகளுக்கு பிறகும் எத்தனை பேர் முறையாக ஜீவனாம்சம் கொடுக்குறாங்க? அந்த ஜீவனாம்சம் கொடுக்காட்டி ஒவ்வொரு முறையும் அந்த பெண்கள் வந்து பாதிக்கப்பட்ட டிவோர்ஸ் வாங்கின பெண்கள் வந்து அந்த கோர்ட்டில் போய் தான் அவங்களுக்கான பணத்தை வாங்க வேண்டியிருக்கு. எத்தனை பேர் க்யூவில் நிற்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிந்த வகையிலுமேவும் எனக்கு தெரிந்த ஒரு பெண் தன்னுடைய குழந்தையுடைய படிப்புக்காக ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் போட்டும் கூட கிட்டத்தட்ட 6-7 வருஷம் ஆயிடுச்சு, அவங்க கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஜீவனாம்சம் கொடுக்காட்டி இந்த சட்டம் வந்து சில சமயங்களில் ஆண்களுக்கு, ஆண் சமுதாயத்திற்கு ஆதரவாகவும் பெண்களுக்கு எதிராகவும் எப்படி மாறுது அப்படின்னு சொன்னால், எப்போ வந்து ஜீவனாம்சம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு கோர்ட் ஆர்டர் போடும் அப்படின்னா, என்னுடைய மனைவியினுடைய நடத்தை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய ஒழுக்கத்தின் மீது ஒரு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அந்த தீர்ப்புகள் மாறலாம். அப்போ இந்த சட்டம் வந்து அந்த சமயத்தில் பெண்களுக்கும் பாதகமாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு முடிச்சிருக்காங்க. இந்த எல்லா இடங்களிலுமே இதுக்கு வந்து இவங்க பஞ்சாப், ஹரியானா, குஜராத், ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு மாநிலங்களில் இந்த மாதிரி கேஸ் எதெல்லாம் வந்துச்சு, அந்த கேஸ்க்கு எப்படி எப்படியெல்லாம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத மிக சிறப்பாக சொல்லியிருக்காங்க. பஞ்சாப் ஹரியானாவில் ஒரு இது மாதிரி ஒரு கேஸ் வந்தப்ப நீ எப்படினாலும் எந்த காரணத்தை சாக்குப்போக்கு சொல்லியும் கூட இந்த ஜீவனாம்சம் சொல்கிறத நிப்பாட்டக்கூடாது, மனைவி குழந்தைகளை பராமரிக்க வேண்டியது இப்போ ஆண்களுடைய தலையாய கடமை. அப்படி பராமரிக்க முடியலன்னா நீ பிச்சை எடுத்தாவது கடன் வாங்கியாவது திருடியாவது நீ அந்த ஜீவனாம்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு டவுட் வரும், ஆண்கள் மட்டும்தான் பெண்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணுமா, இல்லை பெண்களும் ஆண்களுக்கு கொடுக்கணுமா அப்படின்னா, ஆண்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய அந்த திறன் இல்லாத சமயத்தில் பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தால் பெண்களும் ஆண்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத அது குறித்த மிகப்பெரிய விவரணையும் இருக்குது. இதில் வந்து எல்லா இதுலேயும் பெண்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வழங்க மாட்டாங்க. ஒரு பொதுவாக ஒரு கமெண்ட் சொல்லுவோம் நம்ம, பெண்கள் கண்ணீர் விட்டால் குடும்ப நீதிமன்றங்கள் இறக்கப்படுகிறது, பெண்களுக்கு சாதகமாகவே தீர்ப்புகள் வழங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி இது அதுக்கு ஒரு கேஸை சொல்கிறாங்க. மும்பை உயர்நீதிமன்றத்தில் கணவனுக்கு ஒரு கப்பல் அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுது. டிவோர்ஸ் ஆயிடுச்சுனாலே அவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு தான் போயிடுறாங்க. ஆனால் போன பிறகு பல வருடங்கள் கழித்து அந்த கணவன் வந்து ஒரு கேஸ் போடுறாரு, நீங்கள் வந்து எனக்கு மனைவிட்ட இருந்து என்னால் சம்பாதிக்க முடியலை, மனைவிட்ட இருந்து எனக்கு ஜீவனாம்சம் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமண உறவு முறிந்து பல வருடங்கள் கழித்து இப்போ அவங்களுக்குள்ள எந்த உறவும் இல்லை. ஆனாலும் கூட அந்த நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனைவி வந்து கணவனுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க ஆனால் கொடுக்காம அவங்க அடுத்த கோர்ட்டுக்கு மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அங்கே என்ன தீர்ப்பு வருது அப்படின்னு சொன்னால், அந்த பெண் வந்து ஒரு அரசு பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியை. அப்போது அவர்களுடைய சம்பளத்திலிருந்து பிடித்த அவங்களுடைய விருப்பம் இல்லாமலேயே அவங்களுடைய தலைமை ஆசிரியருக்கு ஒரு நோட்டீஸ் போகுது, அவங்களுடைய சம்பளத்திலிருந்து மாதம் 5000 பிடிச்சு அந்த கணவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வருது. அப்போதான் இவங்க சொல்கிறாங்க, பெண்கள் கண்ணீர் விட்டால் குடும்ப நீதிமன்றங்கள் இறக்கப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் பொய்யான ஒன்று. ஏன்னா இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கியதேவும் பாரதி டேங்ரே அப்படிங்கிற ஒரு பெண் நீதிபதி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து விவாகரத்து குறித்த நிறைய சட்டங்கள் பற்றி சொல்கிறாங்க. குடும்ப வன்முறைகள் பற்றி பேசுகிறாங்க. குடும்ப வன்முறைகள்னால் என்னென்ன அப்படின்னு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க, ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. நம்முடைய அரசியலமைப்பு எதெல்லாம் சட்டங்கள் வந்து எதெல்லாம் குடும்ப வன்முறைக்கு கீழே கொண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு, மனைவியினுடைய நடத்தையில் சந்தேகப்படுறது, வாய்மொழி வார்த்தை துஷ்பிரயோகம், பாலியல் துன்புறுத்தல், பொருளாதார துஷ்பிரயோகம், கேலி பேசுவது, அவமானப்படுத்துவது, அடித்தல், மிரட்டல், வரதட்சணை, வீட்டில் தங்குவதற்கு அனுமதிக்காமல் வீட்டை விட்டு வெளியேற்றுவது, உடல் காயம், மனக்காயம். இந்த லிஸ்டெல்லாம் பார்க்கும்போது இந்த லிஸ்டெல்லாம் குடும்ப வன்முறை பட்டியலில் வந்துச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் ஏதோ ஒரு விதத்தில் குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது தெரிய வரும். அப்போ இந்த குடும்ப வன்முறை பற்றி பேசும்போது ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது. அதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் உடனே போலீஸை கூப்பிட்றதுக்கு 181 181 அப்படிங்கிற நம்பரில் நம்ம கால் பண்ணோன்னா இந்த குடும்ப வன்முறையால் பாதிக்கப்படக்கூடிய பெண்களுக்கு உடனடியாக உதவி செய்கிறதுக்கு ஆள் வர்றாங்க. அதில் 24 மணி நேரம் தொடர்பு கொள்றதுக்கு ஒரு டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகத்துக்கு வந்துச்சு. நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறதுனால குழந்தைகளை வந்து மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ துன்புறுத்தக்கூடாது ஆசிரியர்கள் வந்து. அப்படி துன்புறுத்தினால் அந்த மாணவர்கள் வந்து 10 அவங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, டோல் ஃப்ரீ நம்பர் 1098, அதாவது 1098. மாணவர்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக 1098 அப்படின்னு மனப்பாடம் பண்ண வைப்போம். அதை எங்களுக்கு ஆசிரியர்களுக்கு தான் ட்ரைனிங் கொடுத்தாங்க. நாங்களும் மாணவர்கள்ட்டெல்லாம் சொன்ன உடனே எந்த இடத்துல உனக்கு எந்த விதமான தொந்தரவோ இருந்தாலும், பாலியல் தொந்தரவோ இல்லை அடித்தல் இந்த மாதிரி தொந்தரவு இருந்தாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஒரு 4 நாள் ஆயிருக்கும். ஒரு சார், சயின்ஸ் சாரு, பசங்களை திட்டத்தான் செஞ்சார். அப்போ திட்டும் போது மறுநாள் காலையில் போர்டில், அவ்வளோ பெரிய போர்டில் பெருசாக எழுதி போட்டிருக்கான் 10 9 8 அப்படின்னு. அதை ஞாபகப்படுத்துறதுக்காக, ஏன்னா பயமுறுத்துறான் சாரை வந்து பயமுறுத்துறானாமா, நீங்கள் ஏதாவது சொன்னால் நான் உடனே இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிடுவேன்னு. அதே போல் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ பெண்கள் எல்லாரும் இந்த புத்தகத்தை நம்ம கையில் வச்சுக்கலாம். வீட்டில் ஏதாவது மாமியார் ஏதாவது சொன்னாங்கன்னா அந்த புக்கை தூக்கி இப்படி அவங்க கண்ணில் படுற மாதிரி போட்டுறணும். வீட்டுக்காரர் ஏதாவது சொன்னார்னா ஒரு புக்கை தூக்கி கண்ணில் படுற மாதிரி போட்டுறணும். அந்த அளவுக்கு பெண்களுக்கு மிக உறுதுணையாக இருக்கக்கூடியதாக இந்த புத்தகம் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதே சமயத்தில் சில இது எல்லா விஷயத்தையும் நான் சொல்ல போகிறதுல சில ஹிண்ட்ஸ் மட்டும் கொடுக்குறேன். மித்தவற்றை வெள்ளித்திரையில் காண்க மாதிரி புத்தகத்தை வாங்கி போகும்போதே புத்தகத்தை வாங்கி எல்லாரும் படிச்சுட்டு போயிருங்க. திருமண உறவில் நம்பிக்கை இல்லாமல் கணவன் மனைவியாக ஒரே வீட்டில் சேர்ந்து வசிக்கும் பெண்ணுக்கு எழும் குடும்ப வன்முறை பாதுகாப்பானதா? அந்த குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாப்பதற்கு சட்டங்கள் இருக்கிறதா? இது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு. இந்த ஜீவனாம்ச கேஸினுடைய விசாரணை எத்தனை நாட்களுக்குள்ள முடிக்கணும்? ஏன்னா ஜீவனாம்சம் கேஸ் பல வருடங்களாக நீடித்துக்கிட்டே போகுது. எத்தனை நாட்களுக்குள்ள முடிக்கணும்னு ஏதாவது ஒரு வரையறை இருக்கா? இந்த விவாகரத்துக்கான பிரிவு காலம் அந்த 1 இயர் பிரிஞ்சு இருக்கணுங்கிறாங்க. இது எல்லா கேசஸ்க்கும் பொருந்துமா? இல்லை மனமொத்த விவாகரத்து கேட்கும் போது அவங்க பிரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லையா?
அதுக்கடுத்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் புதிய அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. 2021 அதில் நியூ அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நம்ம நேரடியாக வாங்கக்கூடிய பொருள்களுக்கு மட்டும்தானா, இல்லை ஆன்லைனில் வாங்கக்கூடிய பொருள்களுக்கும் இருக்கிறதா? ஒரு வழக்கு, ஒரு வினோதமான வழக்கு ஒன்று வந்துச்சு. மனைவி தாலியை கழட்டி வைத்ததால் விவாகரத்து கேட்டு கணவன் வந்து கோர்ட்டுக்கு போகிறாரு. அவருக்கு வந்து விவாகரத்தும் கொடுத்துட்றாங்க. அதுக்கு காரணம் இந்த இது மட்டும்தானா, தாலியை கழற்றி வைத்தது மட்டும்தானா? இது போன்ற நிறைய கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு நீங்கள் விடை தெரியணும், உங்களுக்கு இதை பற்றிய செய்தியெல்லாம் வேணும் அப்படின்னா அந்த புத்தகத்தை வாங்கி படித்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.